வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு அன்பு வணக்கம் வணக்கம் நண்பர்களே ஒரு சுவையான அனைவரும் பயத்துடனும் எதிர்பார்ப்புடனும் எனக்கு என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்கு ஆன்சர் கேட்குற ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி அந்த சனீஸ்வரனுடைய எஃபெக்ட் அவர் ஈஸ்வரப்பட்டம் வாங்கின கிரகம் அதனால் எதையுமே கரெக்டாக அலந்து கொடுப்பார் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு போலீசிங் அப்படிங்கிறக்கும் போது பயத்தோடு இருப்போம் இல்லையா யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் அந்த மாதிரி பயத்தில் தான் சனீஸ்வர பயமும் நமக்கு காலங்களிலே மகாபாரதத்தின் அடுத்தது ராமாயண யுத்தங்களில் வரும்போது ராமாயணத்திலே ஒரு காலகட்டம் வருகிறது ராவணன் தனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும் அனைத்து விதமான பலமும் கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிற போது கிரகங்களினால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவும் வந்து கூடாதுன்னா எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல வச்சுருவார் அப்படி வைக்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாகிவிடுமோ என்ற பயத்திலே எல்லோரும் தூண்டுவார்கள் அந்த தூண்டுதலின் பேரி சனீஸ்வரன் ஒரு கட்டத்தை காலை தாண்டி வச்சிருவாராம் அதனால் அவர் கால் எட்டப்படுகிறது துண்டாடுகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு அதனால் சனீஸ்வர கிரகத்தினுடைய தாக்கத்தில் ஒரு கால் அப்படிங்கிறது ஊனமாக இருக்கும்னு மனசில் வச்சுப்பாங்க ஏன் இருக்குன்னா சத்திய சோதனை வரும்போது தன்னை பலி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரகம் தன்னை முன்னெடுத்துக்கொள்ளவர் அப்படி தான் சனி தாக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே தனக்காக உழைக்கக்கூடியவர் மட்டும் இல்லாமல் ஊருக்காக உழைக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பெரிய சுறுசுறுப்பு தன்னை வருத்திக்கொள்வது இதில் எல்லாம் ரொம்ப பெயர் போனவர்கள் இந்த சனீஸ்வர கிரகத்தை ஆட்கொண்டவர்கள் அப்படிப்பட்ட ஆட்கொண்ட தன்மையினாலே சனி பகவான் வந்து விட்டாருன்னா எங்கே நம்மளை பிடிச்சிக்குமோன்ட்டு நார்மலாக சொல்லுவாங்க வீட்டுக்குள்ளார வெளியில் போயிட்டு வரும்போது கால் உள்ளங்காலேருந்து தே கள்ளங்கெல்லாம் தேய்ச்சி அலம்பிட்டு வாங்க அது வழியாக சனி உள்ளே வந்துடுவார் அப்படின்வாங்க அந்த பயம் இருக்கும் ஆனால் காலு கையெல்லாம் அழுகிட்டு தான் உள்ளே வருவாங்க இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் எல்லோரும் எப்போ வேணால் உள்ளே போகிறோம் அதனுடைய தாக்கங்களே நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் பழைய காலத்தில் நம்ம அப்படி தான் இருந்தோம் வாசலில் தண்ணி இருக்கும் அதில் கல் காலை கழுவித்து தான் காலை நல்லா உள்ள காலை அழித்து தான் உளுட்டுக்குள்ளார் வருவோம் இப்படிப்பட்ட ஒரு தொடர் விடைவுகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் தன்னுடைய கிரக கிரகநிலையங்களிலே எங்கெங்கே உட்காருகிறார்களோ அந்த உட்காரதிலும் பார்வை பலத்தினாலும் நிறைய பலனை நமக்கு கொடுப்பார் சனிக்கு ஒரு பார்வை பலம் உண்டு என்றால் மூன்றாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை ஏழாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை பத்தாம் பார்வையின் ஒரு சிறப்பு பார்வையின் மூன்று விதமான பார்வைகள் உண்டு எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு அதிலே இந்த சனீஸ்வர பகவானுக்கு எக்ஸ்ட்ராவாக மூணு பத்துங்கிற பார்வையும் உண்டு இந்த மூணு என்றால் முயற்சி பத்து என்றால் ஜீவனம் அப்போ முயற்சியும் ஜீவனத்தையும் கட்டுக்கோப்பில் கொண்டு போகக்கூடியவர் இவர் கலத்திரம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா பார்ட்னர் ரிலேட்டட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு வச்சுக்கணும் இப்படி சனீஸ்வரன் தன் கட்டுக்கோப்பிலே இந்த மூன்று பார்வைகளையும் வைத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் தான் உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளே நம்ம சொல்லுவோம் இல்லையா சனி வந்துடுத்து சார் அப்படின்னு சொல்லுவாங்க சனீஸ்வர பகவான் என்னை உள்ள தாக்கல் வந்துட்டார் எனக்கு இப்போ ஏழரை சனி சார் அப்படின்வான் ஏழரை வருடமாகும் மூன்று விதமான கட்டங்களை மாறுவதற்கு எப்படி ஒரு பன்னெண்டு கட்டம் சைக்கிள் வரணுன்னா முப்பது வருஷம் ஆகிடும் இப்படி முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கூடிய சைக்கிளில் இப்போ நடக்கக்கூடியது இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பங்குடி மாதம் பதினைந்தாம் தேதி அமாவாசை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு சனீஸ்வரன் அவர்கள் இப்ப இருக்கிற கும்பம் என்ற ராசியிலிருந்து மீன ராசிக்கு மூவாகிறார் இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது ஏன் அப்படின்னாக்கா முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது மட்டும் இல்லை இத்தனை நாள் சனிக்கு ஆட்சி வீடாக இருந்தது மகரம் கும்பம் அப்படின்னு ரெண்டு வீடு இந்த ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறார் ஆட்சி வீட்டை கூட்டு கிளம்புறது மட்டும் இல்லாமல் இவர் பயணிக்க போகக்கூடிய அடுத்த கட்டம் அதாவது உங் நம்முடைய மீனராசிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மேஷராசின்னு சொல்லுவோம் மேஷராசியிலே சனி நீச்சம் அடைவார்னு ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படி தன்னை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு அவர் மூ தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி பெயர்ச்சியானது இப்பொழுது நகரம் இருக்கிறது சனிப்பெயர்ச்சி நகரம் அன்று ஒரு விசேஷமான நாள் என்னவென்றால் என்றால் அன்றைக்கு சனிக்கிழமை அன்றைக்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த ரெண்டு சேர்ந்து ஒன்றும் இல்லை அன்றைக்கி அமாவாசை இப்படி மூன்று விதமான காம்பினேஷனில் அன்றைக்கி சனி மூவாக போகிறார் உத்திரட்டாதி என்ற நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம் சனிக்கிழமை அவருடைய சேம் டே அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடியது இது சனிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் அப்போ தனக்கு பிடித்த நாளிலே தன்னுடைய நாளிலே தன்னுடைய திதியிலே தன்னுடைய நட்சத்திரத்திலே அவர் மூவாக போகிறார் அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் கிளம்புவாங்க ஊருக்கு கிளம்பும் போது அப்படி ஒரு கிளம்புறார் அப்படின்னா இதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும்ன்றது நம்ம விபரீமாக நல்லா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால் சனியை நம்ம வந்து ரொம்ப அட்டன்டிவாக பார்க்க வேண்டியிருக்கோம் அதே மாதிரி நார்மலாக சொல்லுவோம் அஷ்டமத்தில் சனின்னுவான் சனி எட்டாம் இடத்துல உட்காந்து அஷ்டமத்தில் சனி நாலாம் இடத்துல சார் சார் அவர் அர்தாம் சனி சார் எனக்கு அப்படின்வான் அவர் நேராக எழுத சப்தமத்தில் சனி உட்காந்துருக்கார் சார்வா அப்போது சனி எங்கே அமர்ந்தாலும் அவரை பற்றி பயம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா அப்போது சனி எங்கே இருந்தால் நமக்கு பயம் இருக்காதுன்னா மூணாம் இடத்துல அமர்ந்துட்டால் பயம் இருக்காது ஏன்னா அவருடைய பார்வை இடம் ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போனாலும் பயம் இருக்காது அதுமாதிரி லாபம் ஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சனி இருந்தால் அவருடைய பயம் நமக்கு இருக்காது சனி என்னுடைய ராசியிலேருந்து பதினோராவது இடம்னு சொன்னால் லாபத்தை கொடுக்கக்கூடியவர் உழைத்தால் காசு வரும் அவ்வளோதான் அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மனசில் வச்சுக்கணுன்னா எவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறோமோ எவ்வளோ தூரம் தம் வேலையை ஒழுங்காக பண்ணுறோமோ எவ்வளோ தூரம் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோமோ இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய நுட்பமான விஷயம் பயப்பட வேண்டியதே இல்லை முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன் வேலையை நான் வெற்றி நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் சனி போன்று கொடுப்பாரே இல்லை அவ்வளோ அழகாக கொடுப்பார் தனகாரகன் அவர் கொடுக்குறதுல வச்சுன்னு செய்கிறதுனா வஞ்சனையே இல்லாமல் செஞ்சு கொடுப்பார் அதனால தான் உழைத்தால் உயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய பழமொழி இருக்குல்லையே நம்மட்டேன் அந்த உழைப்புக்கு முழு முதற் பொருள் யாருன்னா சனீஸ்வரன் எவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ ஹார்ட் ஒர்க் பேஸ் அப்படின்னு சொல்லுவான் எவ்வளோ தூரம் உழைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தையும் கொண்டவர் சனி ஈஸ்வரன் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார் அவர் அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனி எப்படியாவது நமக்கு பணத்தை கொடுத்து வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதுனாலே காகத்வாஜ விற்பகையே கட்காஸ்தாய தீமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத்துன்னு அந்த அவருடைய காயத்திரியை சொல்லி அவரை வழிபாடு செய்யணும் சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது அவர் காகத்வாஜ விற்பகைன்னு அவருடைய வாகனம் வந்து காகம் அந்த காகத்துக்கு உணவளிக்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்தது பித்திருக்காரியங்கள் போது எள்ளு சாதங்கள் பண்ணி விநியோகம் பண்ணுறது அவருக்கு கருப்பு அப்படின்னு பிடிக்கும் ஆனால் வஸ்திரமே கருப்பு அதனால் கருப்பு கம்பளி கருப்பு வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறது இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகார பலங்களாக இருக்கிறது அதே மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஒரு தடவேனும் காசிக்கு சென்று பித்திருக்களுக்கு காரியம் செய்யும்போது வரக்கூடிய சனி தாக்கங்கள் எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அது குறைந்து நேர்மறையாக பெனிஃபிட்டாக வந்து சேரும்னு சாஸ்திரம் இருக்குது அதனால் இதை அப்படியே பயன்பாடாக பண்ணும்போது சனியை பார்த்து பயப்பட வேண்டாம் அவர் நமக்கு உழைப்பவருக்கு இந்த உழைப்பாளி இல்லாத நாளே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம்லே அந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு அப்படியே காசு கொடுக்கக்கூடிய கைக்கு கையாக நம்மளோட அமைதியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம் யாருன்னா சனீஸ்வர தெய்வம் அதனால் தொடர்ந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் என்று தொடர்ந்து பார் வணக்கம் துளா ராசி அன்பர்களே காகத்வாஜ்மே கட்காஸ்தாய்தி தன்னோமந்த பிரச்சோதயாத் இந்த காயத்ரி மந்திரத்திலே காகம் வாகனமாக கொண்ட சனி என்ற மெதுவாக செல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை துதிப்பது இது தினமும் சொல்வது நல்லது துலாநாயர்களான நீங்கள் ரொம்ப சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அவங்க ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அதிதேவத்தை பார்த்தா சுக்கரன் உட்காந்துருப்பாங்க இந்த சுக்கரனுக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னா லக்ஷ்மி கடாட்சம் பணவரவு இதெல்லாம் அந்த பணவரவு எல்லாம் வச்சுருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த மீன ராசி பூரட்டாதீன்னு நட்சத்திரத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாலே அது குபேரன்னு வந்துடும் அடுத்து உத்திரட்டாதின்னு போயிட்டிங்கன்னா காமதேன்னு வந்துடுவார் ரேகதின்னு வந்தால் சனீஸ்வரனே வந்துடுவார் அப்படி எல்லாத்தையும் ஒருங்கே அணைந்து கொண்டிருப்பார் ஏன்னா சனீஸ்வரன் உங்களுடைய ராசிக்குள்ளே உச்சமாகக்கூடிய விஷயம் அப்போ உங்களுக்கு கெட்ட செய்வாருன்னா டெஃபனட்டாக கெட்ட செய்வதுக்கு வாய்ப்பே இல்லை லக்ஷ்மி கடாட்சத்தை பொங்கக்கூடிய விஷயத்துலலாம் ஏற்படுத்தி விடுவார் நல்ல சுபிட்சமான ஒரு காலகட்டம் உங்களை விட்டது நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக டிக்கடி சொல்லலாம் நீங்கள் என்ன பண்ணாலும் காசு வந்துடும் என்ன பண்ணாலும்னா நெகட்டிவ் இல்லாத பாசிட்டிவ் வைப்பில் என்ன பண்ணாலும் அப்படின்னு எடுத்துக்கோங்க சினிமா துறை மீடியா துறை நான் கலைத்துறையில் கற்பனை வளத்தில் எழுதுகிறேன் நிறைய சித்திரங்கள் ஆர்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணுறேன் மீடியா ரிலேட்டட் அனிமேஷன்ஸ்லாம் பண்ணுறேன் இப்படி சொல்லக்கூடிய ஆசாமிகள் எல்லாத்துக்கும் வரும் நல்ல பெனிஃபிட் எல்லாம் ஏன்னு சொல்லுவோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் ப்ளஸ் ஏரியா இருந்தால் இதோ வந்துடுச்சு இந்த துளாராசிக்குள்ளார வந்த இந்த எஃபெக்ட்டு சனி ஆறாம் இடத்தில் அமர்ந்ததுனாலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அவர் ஐந்தாம் அதிபதியும் நாலு அதிபம் சுகஸ்தானாதிபதி கூட்டு அதிர்ஷ்டம்னு இல்லை அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஐந்து அது ஆறில் போய் உட்காந்து அப்போது உங்கள்கிட்ட இருக்கிற இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னது உங்கள்கிட்ட யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்களாம் தோற்று போக போகிறாங்க கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிடுவான் வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலை அதே மாதிரி படுக்கையில் படுத்துருக்காங்க சார் வியாதியாக இருக்குது சார் இன்னும் சரியாகலை சரியாக வந்துடுவாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை குழந்தைகள் படிப்பெல்லாம் இல்லாமல் இருந்தது இப்போ படிக்க ஆரம்பிச்சுருவாங்க இந்த சூழ்நிலையோ கடை கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும் கடன் இருந்தது சார் கடன் இப்போ தீரப்போகுது சார் கவலைப்படாதீங்க ஏன்னா சனி அவருக்கு உத்தரட்டாதீங்க உள்ள அந்த நட்சத்திரத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது உங்களுடைய கடனை படிப்படியாக குறைப்பதற்கான வழிகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் வீடே இல்லை சார் வீடு வாசல்லாம் வாங்கிறதுக்கு வழி கொடுத்து கொடுவார் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடக்கும் இப்படி எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ஆனால் இது எல்லாமே அப்படியே நடந்துருமா அப்படின்னாக்கா யாரெல்லாம் அந்த வடிவேல் காமெடிஸ்லாம் சொல்லலாம் யார் பொண்டாட்டியெல்லாம் பத்தினியோ அவங்க கண்ணுக்கு தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லைங்களா அதை மைண்டில் எடுத்துக்கிடுங்க யாரெல்லாம் நேர்மை தர்மம் தானம் இதிலே கரெக்டாக சின்சியராக இருக்கிறாங்களோ தன் வேலையிலே எவ்வளோ சின்சியராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற ஒரு சின்ன டபுள் கோட் அந்த வாட போடுங்க யாரெல்லாம் சின்சியராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் சொன்ன மேற்கொண்ட பலன்கள் எல்லாம் உண்டு அப்படி இல்லைனா எனக்கு நெகட்டிவ் பலன் ஆல்ரெடி இது அதனால் யாரெல்லாம் எந்த வேலையுமே தன்னுடைய உழைப்பில் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு நான் செய்திருக்கிறேன் சார் இது என்னுடைய வேலை தான் அதாவது நார்மலாக சொல்லுவாங்க நல்லதெல்லாம் எந்து கெட்டதெல்லாம் அடுத்த வந்துன்னு நல்லதும் எந்து கெட்டதும் எந்துன்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்கத்துக்குள்ளே போங்க அப்படி தான் இந்த காலகட்டங்களில் நீங்கள் போகணும் அப்படி போனேன்னா உங்களுக்கு கெட்டதுக்கான பலன் கம்மியாகும் நல்லதுக்கான பெனிஃபிட் ஜாஸ்தியாகவும் கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல இருக்குது அதனால் நார்மலாகவே சொல்லிக் கொடுப்ப விஷயம் என்னென்ன நல்லதே நினைங்கள் சொல்லுவோம் இல்லையா அந்த நல்லதே நினைங்கள் நீங்கள் எக்ஸ்க்ளூஸ்லி இந்த ராசிக்காரர்கள் திங்க் பிக் அப்படின்னு வாங்க எதையும் பெருசாக யோசிங்க சின்னதே வேணாம் இல்லை அழகாக பெருசாக யோசிங்க உங்களால் முடியும்னு நம்பி காலை எடுத்து வைங்க அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எனக்கு நல்லது தான் நடக்க போகிறதுன்னு எடுங்க இதெல்லாம் நீங்கள் செய்யணும் ஏன்னா இது நல்ல காலம் இதை செஞ்சீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் ரெட்டிப்பாக கிடைக்கும் மற்றவங்களுக்கு ஊதியம் கிடைக்கும் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடியது புனான்சா அப்படின்னு சொல்லுவோம் சரி இந்த அதாவது நார்மலாக இப்படி சொல்லணுன்னா கண்ணதாசன் அவர்கள் பாட்டு எழுதி முடித்தவுடன் தேவரஐயா அவர்கள் சொன்ன சம்பளம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால சம்பளம் வேறேன்னு ஏதோ ஒரு பணத்தை தான் சொன்ன சம்பளத்தை விட பத்து மடங்கு ஜாஸ்தியான ஒரு பணத்தை கொடுத்தார் அப்படின்னு ஒரு கோட்பா இது உண்டு அப்படி கொடுக்க முடியுது சனீஸ்வரன் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா சனீஸ்வரன் போல கொடுப்பார் இல்லை இது உங்களுக்கு அப்படியே ஆப்டாக புரிஞ்சிடும் அதனால் துளாராசி அன்பர்கள் என்ன காரணம் கொண்டும் டீவியேஷன்னு சொல்லுவான் தன்னுடைய நிலையிலிருந்து மாறாட்டி நெகட்டிவுக்களை போகாமல் நிலை பிளறுதல் அப்படிங்கிற இல்லாமல் யாரெல்லாம் உழைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கன்ஃபார்மாக நல்லதொரு காலம் இந்த சனிப்பயிற்சி கொடுக்கும் அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது பிளான் பண்ணுறது ஆஸ் யூஷுவல் பிளான் பண்ணுறது மட்டும் இல்லை உங்களால் முடிந்த அளவுக்கு எக்யூப்டாக எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள் உங்களுடைய கீழ்நிலை ஊழியர்கள் கடைநிலை ஊழியர்கள் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்கள் லேடி ஒர்க்கர்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள் முடிந்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்க அதே போல் படிப்பறிவு இல்லாத ஏழைகளுக்கு படிக்க முடியாத ஏழைகளுக்கு நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிஷரி ரிசல்ட் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் தொடர்ந்து இதை செய்ய இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு பயிற்சி தூண்டலாக அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை வாழ வளத்துடன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்